வணக்கம் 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 மக்களே. ரொம்ப நாளாக வந்து நம்ம M B C channel மேலே ஒரு கம்ப்ளைண்ட் போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் போடுற வீடியோவில் உள்ள வாய்ஸோட கிளாரிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒரு மாதிரி குறை குறைன்னு கேட்குது, நீங்கள் பேசுகிறது சரியாக வந்து கேட்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் வந்து கம்ப்ளைண்ட்ஸாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நல்லுள்ளங்கள் படைத்த சப்ஸ்கிரைபர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் இனிமேல் இருக்க போகிறது இல்லைங்க. புதுசாக ஒரு மைக் வாங்கிட்டேன். மைக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் நீங்கள் தான் சொல்லணும். இந்த மைக் வாங்கினதுக்கு காரணமே மக்களாகிய நீங்கள் தான். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன்னா அது வந்து உங்களுக்கு கிளாரிட்டியாக கேட்கணும், அந்த விஷயம் கரெக்டாக உங்களுக்கு போய் சேரணும். இந்த குறை குறை வாய்ஸை வச்செல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி மைக்கை ஒன்று வாங்கிட்டாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரியே மைக் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி காணொலியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபினான்ஸை பற்றியும் பேச போகிறதில்ல, எந்த கரண்ட் அஃபேர்ஸை பற்றி பேச போகிறதில்ல, எந்த உலகத்தில் ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்துச்சா அதை பற்றிலாம் பேச போகிறதில்ல. ஜஸ்ட்டு ஜாலியாக வந்து ஒரு உரையாடல், அவ்வளோதான். ஏன்னா வந்து மைக் வாங்கிட்டேன், எப்படியாவது ஒரு காணொலி சீக்கிரம் போட்டே ஆகணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் வந்து இந்த காணொலி பண்ணுறேன். ஸோ எந்த ஒரு மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுட்டு கேட்குறது தான் இந்த காணொலியோட நோக்கம். சரி, என்ன பேசலாம் ம் என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணேன். மொதல் விஷயம் பார்த்திங்கன்னா என்னை பற்றி பேச போகிறேன். அதாவது என்னை பற்றினா நான் என்ன பண்ணுறேன், என்ன சாப்பிட்றேன் அதெல்லாம் கிடையாதுங்க. நான் என்னை பற்றி பேச போகிறேன்னா எனக்கு வந்த கருத்துக்கள், இந்த யூடியூப் சேனலுக்காக வந்த கருத்துக்களை பற்றி நான் வந்து உங்கள்கிட்ட வந்து பதிவு செய்ய போகிறேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அரசியல், அரசியலை பற்றி பேச போகிறேன். ஸோ மொதல் பாயிண்ட் என்னை பற்றி என்ன பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவன் என்னடா உன்னை பற்றி என்னடா பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலுக்கு வந்து ஒரு கருத்துக்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து கூறிக்கிட்டு இருக்காங்க. அந்த கருத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம டெவலப் ஆகிறதுக்கான கருத்துக்கள் கிடையாது. நம்ம எப்படியாவது டவுன் ஆகி இந்த யூடியூப் சேனலே வந்து வைண்ட் அப் பண்ணிக்கிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது வந்து நீ போடுற வீடியோஸுக்கு பார்த்திங்கன்னா நீங்களே எடுத்து பாருங்கள், ஆறு வியூஸ் வருது, மூணு வியூஸ் வருது, ரெண்டு வியூஸ் வருது, ஒரு வியூஸ் வருது. இந்த வியூஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நீ என்ன பெருசாக யூடியூப் சேனல் நடத்துகிற, யூடியூப் சேனல்லாம் உன் யூடியூப் சேனல்லாம் பொட்டியை சத்திட்டு மூடிட்டு போயிரு அப்படின்ற மாதிரிலாம் கருத்துக்கள்லாம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு விஷயம் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், நீ சப்ஸ்கிரைப் பண்ணு பண்ணாமல் போ, நீ சேனலை பாரு பார்க்காம போ, ஆனால் எனக்கு வீடியோ போட்டே ஆகணும், போட்டே ஆகணும். அதாவது உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வந்து நான் வந்து இந்த சேனல் நடத்தி வீடியோஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லி தயவுசெய்து நினச்சிடாதீங்க. மக்களாகிய சப்போர்ட், மக்களோட சப்போர்ட் எனக்கு இருக்கிறதுனால தான் நான் இந்த சேனலை வந்து இன்ன வரைக்கும் எந்த ஒரு வியூஸுக்காகலாம் நான் வந்து வீடியோஸ்லாம் மேக் பண்ணுறது கிடையாது. ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம் மட்டும்தாங்க நம்ம சேனலோட நோக்கம். ஸோ எனக்கு ஆதரவாக என்னைய சப்போர்ட் பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ நீ வந்து உன்னால் சேனலை பார்க்க முடிஞ்சால் பாரு. இந்த சும்மா அந்த வாயை வந்து அசைஞ்சிக்கிட்டு இந்த ரீல்ஸு போட்டுக்கிட்டு பாட்டு லிப் ரைடிங் வச்சு பாட்டு பாடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வீடியோஸ் தான் உனக்கு தேவைன்னா நீ அந்த வீடியோஸை பார்த்து போயிருப்பா தம்பி. தயவு செய்து அந்த மாதிரி சேனலுக்கு போயிரு, நம்ம சேனலில் தயவுசெய்து இருக்காத. ஏன்னா நம்ம சேனல் வந்து இந்த மாதிரி லிப் ரைடு பண்ணுறது, இந்த டான்ஸ் ஆடிக்கிட்டு, இந்த ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்து வேலையெல்லாம் பண்ணாது நம்ம சேனல். நம்ம சேனலோட ஒரே நோக்கம் நான் சொன்ன மாதிரியே மக்களுக்கு இன்ஃபர்மேஷன் போய் சேர்ந்தே ஆகணும். நம்மளோட சேனல் கீழே பார்த்தீங்கன்னா, லோகோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட மோட்டோவும் இருக்கும், to inform, to entertain and educate தான் வந்து நம்மளோட சேனலோட ஒரே நோக்கம். ஸோ ஒன்னே மாதிரி ஆளுகளுக்கெலாம் வந்து நான் சேனல் ஆரம்பிக்கல. மக்கள் வந்து பார்ப்பாங்க, கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து ஆதரிப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த சீமான் இருக்கார் பார்த்தீங்களா, நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்கிறாரு, நீ என்னை தேர்ந்தெடு, சி சிஎம்மாக என்னை தேர்ந்தெடு, என்ன வேணால் பண்ணு, என் கட்சி தோற்றுட்டு போகுது, என்ன வேணால் பண்ணு, ஆனால் நான் வந்து கத்துறதை நான் கத்திக்கிட்டே தான் இருப்பேன். அதே மாதிரி தான் யூடியூப்பில் ஒரு சீமான்னு என்னை எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்க்குறீங்களோ பார்க்கலையோ, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ பண்ணலையோ, என்னோட பேஷன் பார்த்தீங்க, எனக்கு பிடிச்ச விஷயத்த வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். யூடியூப் சேனல் மூலமாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் படித்த விஷயங்கள், சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ம இந்த மாதிரி என்னைய வந்து டவுன் பண்ணிடலாம், இந்த மாதிரி இவன்கிட்ட வந்து இந்த மாதிரி கருத்துக்களை சொன்னோம்னா ஆஹா பயந்துட்டு இந்த சேனலை வந்து யூடியூப் சேனல் நடத்த மாட்டான், எந்த ஒரு யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனலில் வந்து ஏர்ன் பண்ணுற கம்மி ஆயிடுச்சுன்னா யூடியூப் சேனல்லாம் நடத்த மாட்டான், ஏர்ன் பண்ணுற விஷயங்கள் இல்லாட்டி இவன் எப்படி நடத்த போகிறான் அப்படின்னு சொல்லிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. யூடியூப் சேனல் மூலமாக நான் இன்ன வரைக்கும் சிங்கிள் பைசா கூட இன்ன வரைக்கும் ஏர்ன் பண்ணல. பட் மானிட்டைஸ் ஆயிடுச்சு, நம்ம சேனல் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான எலிஜிபிள் எல்லாமே அட்டைன் பண்ணிடுச்சு. பட் அந்த ஒரு காரணத்துக்காக வந்து சேனலை நடத்தலை அப்படிங்கிறது இங்கேருந்து நான் உங்களுக்கு வந்து பதிவு செய்கிறேன். ஸோ நம்ம சேனல் நான் சொல்கிற அந்த சில கருத்துக்கள் சொன்ன நல்லுள்ளங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்மளை எப்படியாவது டவுன் கிரேட் பண்ணின்னு சொல்லி கருத்துக்கள் சொன்ன நல்லுள்ளங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சொல்லிக்கிறேன், நீ எவ்வளோ தான் என்னை வந்து டிமோட்டிவேட் பண்ணாலும் அது முடியாது தம்பி, முடியவே முடியாது. சேனல் எப்போதும் போல் இயங்கிக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த கருத்தை வந்து உனக்கு நான் பதிவிட்டுக்கிறேன். என்னை சப்போர்ட் பண்ணுற, என்னை ஆதரிக்கும் மக்களும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் முகம் சுளிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு நான் வந்து உறுதியோடு இருக்கேன். ஸோ மக்களோட சப்போர்ட் கண்டிப்பாக நமக்கு இருக்கும். அடுத்து ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா அரசியல். அரசியலுக்கும் நமக்கும் வந்து எந்த சம்மந்தமும் கிடையாது. ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயம் வந்து பேசணும், ஒரு விஷயத்த வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இந்த அரசியலை பற்றி பேசுகிறேன். ஒரு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏடிஎம்கே ஜெயிக்குவாங்க, இல்லாட்டி டிஎம்கே ஜெயிப்பாங்க. இந்த ரெண்டு பேர்த்த தவிர வேறு எந்த கட்சியும் உள்ளார வராமல் வந்தது கிடையாது, இது வரைக்கும் ஆட்சி செஞ்சது கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கட்சியுமே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களே நல்லா தானே ஆட்சி பண்ணுறோம், எதுக்கு தேவையில்லாமல் இன்னும் நிறைய கட்சிகள்லாம் வருது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சீமான் கட்சி வருது, டிவிகே விஜய் கட்சி விஜய் கட்சி இருக்குது, அதே மாதிரி மதிமுக இருக்குது, தேமுதிக இருக்குது, பாமக இருக்குது. இந்த மாதிரி ஏன் இத்தனை கட்சிகள் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் நல்லா தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி கட்சிகள்லாம் வருது அப்படின்னு சொல்லி அவங்க அதிமுக ஆண்டு போ ஆளும்போது சொல்கிறாங்க. அதே மாதிரி திமுக ஆளும்போது இதே வார்த்தையை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் வந்து சொல்ல கடமைப்பட்டுருக்கிறேன், இது மக்களுக்கும் சரி அந்த அரசியல் கட்சிகளுக்கும் சொல்கிறேன். அதாவது ஆளுங்கட்சி ரைட்டு ஓகே, எதிர்கட்சின்னு ஒரு இது இல்லாட்டி நீங்கள் உருப்படியாக எல்லா வேலையும் பண்ணிடுவீங்களா? உதாரணத்துக்கு வந்து அதிமுக கட்சி ஆளுங்க கட்சியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அனிதா, சரி விடுங்க அந்த பொண்ணு பாவம், அது ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு அனிதா இறந்து, எப்போ பார்த்தாலும் அனிதா அனிதான்னு சொல்லிட்டு அது தேவையில்லாமல் அந்த பொண்ணை பாவம் அது இறந்தாது நிம்மதியாக இருக்கட்டும், அந்த பொண்ணை விட்டுருவோம். இந்த தூத்துக்குடியில் வந்து துப்பாக்கி சுட்டாங்க ஆளுங்கட்சி. இதுவே வந்து எந்த ஒரு கட்சியும் எதிர்த்து அன்னைக்கு ஆண்ட அதிமுகவை பற்றி கேட்காம இருந்த கேள்வியை கேட்காம இருந்தோம்னா அவங்க பாட்டு கடந்து போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் சுட்டு கொல்லலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஓடி இருக்கும் கட்சி. ஆளுங்கட்சியாக இருந்த அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக வந்து இந்த வேலையை பண்ணாங்க. எதிர்கட்சி கேட்டதுனால தான் இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகி அந்த விஷயத்துக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. அதே மாதிரி இப்போ திமுக வந்து ஆண்டுகிட்டு இருக்குது தமிழ்நாட்டை. இவங்க பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து திருப்புவனம்ல வந்து அஜித் குமாரை பற்றி நிறைய இதில் பேசியிருப்போம். நம்ம நம்ம சேனலில் வந்து அதை பற்றி பேசலை. ஏன்னா வந்து மேலும் மேலும் அந்த விஷயத்தை பற்றி போட வேணாம், மக்கள் வந்து மனசு ஆல்ரெடி மக்களுக்கு மனசு வந்து அந்த நிகழ்வு கேட்டவுடனே மனசு கண்டிப்பாக அவங்களுக்கு பாதிப்படைஞ்சிருப்பாங்க. ஸோ அதை பற்றி நம்மளும் ஏன் வந்து நம்ம சேனலை பற்றி பேசுவோம். ஆனால் என்றைக்குமே வந்து நம்மளோட ஆதரவு இருக்குது அஜித்குமார் குடும்பத்துக்கு. ஸோ இப்போ வந்து நான் சொன்ன மாதிரியே வந்து திருப்புவனத்தில் வந்து அந்த அஜித்குமாரை வந்து காவல்துறை வந்து அடித்து கொன்றுச்சு. இப்போ எதிர்கட்சி எதுவுமே இல்லை. இப்போ சீமான் வந்து கேள்வி கேட்கல, விஜய் அவர்கள் கேள்வி கேட்கல, இந்த சம்பவம் ஏன் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, இந்த சம்பவத்துக்கு என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசுகிறாங்க, எல்லா கட்சிகளும் பேசுகிறாங்க. இந்த விஷயம் நடக்காமல் இருந்தால் என்ன நடந்திருக்கும்? அப்படியே கடந்து போயிருக்கும். இப்போ எலெக்ஷன் பக்கத்தில் வராதனால மேபி எல்லாம் வாய்ஸ் ஓவர் பண்ணுறாங்களா என்னங்கிறது எனக்கு தெரில. ஏன்னா வந்து ஏற்கனவே பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு குடும்பங்கள் வந்து இந்த ஆட்சியில் வந்து காவல்துறை கஸ்டடி லாக்அப் டெத் ஆயிருக்காங்க. ஸோ இந்த இருபத்தி நாலு குடும்பத்தை பற்றி நமக்கு தெரில. இப்போ கடைசியாக நடந்த இந்த திருப்புவனத்தில் நடந்த அஜித்குமாரின் மரணம் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பூதாகரமாக வெடிச்சிடுச்சு. ஸோ அதனால் வந்து இப்போ எல எலெக்ஷன் பக்கத்தில் நெருங்கிருச்சுங்கிற காரணத்தினால வந்து எல்லா கட்சியும் வாய்ஸ் ஓவர் பண்ணுறாங்களாங்கிறது எனக்கு தெரில. ஸோ இந்த மாதிரி எதிர்கட்சி வந்து குரல் கொடுக்கலன்னா, ஆளுங்கட்சியை எதிர்த்து எதிர்கட்சி குரல் கொடுக்கலன்னா கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமும் ஸ்டாப்பே ஆகாது. நான் சொன்ன மாதிரி இந்த கொலைகள்லாம் வந்து நடக்குதுன்னா இந்த எதிர்கட்சிகள் கொடுக்குற அந்த குரலில் தான் ஆளுங்கட்சி பயப்படும். ஆஹா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாம் ஒன்று கூடிட்டாங்கடா, ஒன்று கூடிட்டாங்கன்ற மாதிரி எல்லாம் ஒன்று கூடி கேட்கும்போது நம்மளால் பதில் சொல்ல முடியாது, அதனால் இனிமேல் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சி வந்து கண்ட்ரோல் பண்ணும். யோசிச்சு பாருங்களேன், இப்போ எதிர்கட்சி எந்த ஒரு கட்சியுமே இல்லை, ஏதோ ஒரு அநியாயம் நடக்குது, சாதாரண மக்கள் என்னையே எடுத்துக்கலேன், நான் போய் தனியாக நின்று கேட்க முடியுமா இந்த மாதிரி ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அரசையை எதிர்த்து நான் கேட்க முடியுமா? கேட்க முடியும். பட் ப்ராக்டிக்கலாக யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா பயப்படுவோம். அதுதான் இப்போ நானாக இருந்தாலும் சரி, நீ நீங்களாக இருந்தாலும் சரி, ஒன்றுபட்டால் தான் வந்து இந்த மாதிரி போய் கேட்போம், ரைட்டு. தனியாக நின்னாலும் நம்ம எப்படி கேட்போம்? கேட்க முடியாது. ஸோ இந்த கேள்விகளெல்லாம் கேட்குறதுக்கு தான் எதிர்கட்சிகள் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அதாவது வந்து எதிர்கட்சிகள் இயங்காமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆளுங்கட்சி இயங்குதோ இல்லையோ அது தனிப்பட்ட முறை. எதிர்கட்சிகள் எதுவுமே இயங்காமல் கரெக்டாக இந்த எலெக்ஷன் டைமில் வந்து இந்த ரெண்டு மாதம் மூணு மாதத்தப்போ மட்டும் இயங்குச்சுன்னா நாடு வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி சுடுகாடு ஆயிடுங்க. ஸோ எதிர்கட்சி வந்து ஆளுங்கட்சி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி எதிர்கட்சிகள் முக்கியம். நானே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்லாம் பார்த்துருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தேமுதிக நம்ம அவரை வந்து உயிரோடு இருக்கும்போது வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். என்னையும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன், நானுமே தான் கிண்டல் பண்ணேன் அவரோட வீடியோஸ்லாம் போட்டு இங்கே போடுறா அங்கே போடுறா அப்படின்ட்டு. பட் அவர் இறந்ததுக்கப்புறம் தான் அவர் மேலே வந்து நம்ம வந்து ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் வச்சுருக்கோம், அவர் அந்த அளவுக்கு நல்லவர் அப்படின்னு சொல்லி விஜயகாந்தை பற்றி நமக்கு அப்போ தான் வந்து தெரிஞ்சிச்சு. நான் ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கத்தி சேட் மியூசிக்கை போட்டு அந்த ஒரு ஸ்டேஜில் பேசுவார். அந்த அதாவது பேக்ரவுண்டுக்கு அந்த கத்தி சேட் மியூசிக் போ போட்டிருப்பாங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லலாம். அவர் என்ன பேசுவார்னா, அந்த மாதிரி என்னையா காசு செத்தா கூட அருணாக்கயிறை இது பண்ணிட்டு தான் புதைச்சி புதைக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த இத்தனை பேர் இருக்கீங்களே, ஒரு ஒரு நாள் உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்லாமா, எனக்கு வந்து அத்தனை வீடு இருக்குது அப்படின்னு சொல்லின்ற மாதிரிலாம் பேசுவார். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு இது இருந்துச்சு, இவர் மட்டும் என்ன இந்த மாதிரி சேட் மியூசிக்கை போட்டுறாங்க இன்ஸ்டாகிராமில், சேட் மியூசிக்கை போட்டுட்டு இவர் பாட்டு பேசுகிறாரு, இவர் மட்டும் என்ன காசுக்காக தானே அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு தாட்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். பட் உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா ஓகே, அமௌண்ட்டுக்காக தான், அமௌண்ட்டு வந்து காசு வந்து இல்லாமல் யாருமே வேலை பார்க்க மாட்டாங்க. நீங்கள் பார்ப்பீங்களாங்க வேலை? நான் பார்ப்பேனா வேலை? சம்பளம் இருந்தால் தான் நம்ம வேலை பார்ப்போம். ஸோ அரசியல்வாதிகள் சம்பாதிக்கிறாங்க, அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை, சம்பாதிக்கிறாங்க. பட் நம்ம அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தப்பான விஷயம் ஆளுங்கட்சி பண்ணுதுன்னா அதை எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயத்த வந்து நம்ம வந்து எளிதாக வந்து மதிப்பிடக்கூடாதுங்க. இப்போ விஜயகாந்த் சார் பார்த்திங்கன்னா அவர் படத்துலேயே ஏகப்பட்ட தர ஏகப்பட்ட சம்பாத்தியம் பார்த்துட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு முக்கியமான ஹீரோ. அவரே சொல்கிறார் ஒரு இதில், நான் வந்து ஏன் வந்து முன்னாடி சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், நான் எதுக்கு தேவையில்லாமல் அரசியலுக்கு வரணும், ஏன் முன்னாடி அதிகமாக வாங்கிட்டு இருந்தேன் இப்போ கம்மியாக வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் சொல்லுவார். உண்மையிலுமேங்க அவருக்கு வந்து ஆல்ரெடி அவர் நிறைய சம்பாரிச்சு வச்சிட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன கேரக்டர் பிடிச்சி கொஞ்சம் சம்பளம் வந்து வாங்கினாலுமே பார்த்திங்கன்னா அவர் செட்டில்டு தான். அவர் ஏன் அரசியலுக்கு வரணும், மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் தான் வந்து வந்தாங்க. ஓகே, பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் அதெல்லாம் ஓகே, அந்த இது தூக்கி போட்டுறலாம்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு தெரியும் இந்த இருபெரும் கட்சிகளை எதிர்த்து நம்மளால் வர முடியாதுன்னு தெரியும். பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா மக்களுக்கு நல்லது பண்ணுவோம் அப்படின்ற ஒரு, மக்களுக்கு ஏதாவது ஒரு அநியாயம் நடந்துச்சுன்னா ஆளுங்கட்சி மூலமாக அநியாயம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து குரல் கொடுத்து கேட்போம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் வந்து அவர்லாம் வந்து வந்திருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் நிறைய கட்சிகள் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அநியாயத்து மக்களின் அநியாயத்தை வந்து எதிர்த்து கேட்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நிறைய கட்சிகள் வந்து வந்துகிட்டு இருக்கு. சம்பாதிக்கிறாங்க, அதெல்லாம் விடுங்க. நமக்கு நம்ம சொன்னோம், நான் சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு அநியாயம் நடக்குதுன்னா நானும் நீங்களும் போய் தனியாக கேட்க முடியுமா? முடியாது. ஆளுங்கட்சியை வந்து கேட்குற அளவுக்கு நம்ம வந்து அவ்வளோ பெரிய பலசாலி கிடையாது. பட் எதிர்கட்சிகளோட ஒரே ஒரு அஸ்திரம், ஒரு பவர் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயந்தான். ஆளுங்கட்சியை எதிர்த்து கேட்பாங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்னமும் கேட்பாங்க. ஓகே, இவ்வளோ நேரம் வந்து பொறுமையாக கேட்டிருந்த மக்கள் எல்லாத்துக்குமே என்னோடய கோடார கோடி நன்றிகள். நம்ம சேனலோட எப்படியாவது வந்து நம்ம சேனலில் வந்து டவுன் கிரேட் பண்ணிடணும், நம்ம சேனலை வந்து எப்படியாவது நான் வைண்ட் அப் பண்ணிடணும் அப்படிங்கிற காரணத்துக்காக சில பேர் வந்து நம்மளை வந்து டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெலாம் வந்து எந்த எல்லளவும் நான் வந்து இடம் கொடுக்க போகிறது கிடையாது. எவ்வளோ வியூஸ் வருது அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, எவ்வளோ ஏர்ன் பண்ணுறங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. மக்களுக்கு நான் எவ்வளோ விஷயத்தை வந்து கிளாரிட்டியாக சொல்லணும். நிறைய வீடியோஸில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயம் வந்து சொல்கிறதுக்கு நிறைய பாயிண்ட் எடுத்து வச்சுருப்பேன். பட்டு கேமரா முன்னாடி மைக்கு முன்னாடி பேசும்போது பார்த்திங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸை வந்து மறந்துடுவேன். ஸோ அந்த வீடியோ எல்லாம் எடிட் பண்ணி ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் ஆஹா இந்த பாயிண்ட் நம்ம சொல்ல மறந்துட்டோமே, ஐயோ மக்களுக்கு வந்து இந்த பாயிண்ட் சொல்ல மறந்துட்டோமே ஐயோ அப்படின்னு சொல்லலாம் ஒரு தாட் ஓடும். ஸோ நான் வந்து ஒரு காணொலியை வந்து எந்த அளவுக்கு மக்களுக்கு கிளாரிட்டியாக அந்த விஷயங்களை வந்து முழுக்க முழுக்க ஃபுல் இன்ஃபர்மேஷன் மக்களுக்கு எப்படி கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான் மண்டைக்குள்ளார ஓடிட்டு இருக்கும். ஆஹா, இந்த இதுக்கு வந்து ரெண்டு வியூஸ் தானே வந்திருக்கு, இந்த வீடியோவுக்கு மூணு வியூஸ் தானே வந்திருக்கு, ஐயோ இந்த வீடியோவுக்கு எவனுமே பார்க்கலையே அப்படின்னு சொல்லிலாம் நான் என்றைக்குமே யோசிச்சது கிடையாது. அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் வந்து யோசிக்கிறதே கிடையாது. நான் சொன்ன மாதிரியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணாமல் போங்க. பட் என்னோடய கடமை மக்களுக்கு இன்ஃபர்மேஷனை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தான் இருக்குது. ஸோ எவ்வளோ தான் டிமோட்டிவேட் பண்ணாலும் இந்த வீடியோ போடுறத நிறுத்த போகிறது இல்லைங்க. அவனே இந்த வீடியோ போடுறத நான் என்றைக்குமே நிறுத்த போகிறது கிடையாது. கடைசி வரைக்கும் இந்த ட்ராவல் ஆக போகுது, உயிர் உள்ள வரை ட்ராவல் ஆக போகுது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த எதிர்கட்சியை பற்றி பேசணும். எதிர்கட்சிகளோட பவர் என்ன அப்படின்னு சொல்லி பேசணும். கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதிர்கட்சினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹா, இவங்க வந்து சும்மா காசு சம்பாதிக்க மட்டும்தான் வராங்க அப்படின்னு இல்லை நினைக்காம, அது காசு சம்பாதிக்க மட்டும்தான் வராங்க அப்படின்னு சொல்லி நினைக்காம, அவங்களுக்கு வந்து ஒரு நாட்டை திருத்துறது, ஒரு ஆளுங்கட்சியை வந்து வழி நடத்துறதுக்கு ஒரு முக்கிய பங்கு வந்து எதிர்கட்சி இருக்குது. ஏன்னா எதிர்கட்சி கேட்டாங்கன்னா, கேள்வி கேட்டாங்கன்னா, இப்போ வந்து முன்னாலாம் பார்த்தீங்கன்னா மீடியா கிடையாது, இப்போ மீடியா தான், ஃபுல் அண்ட் ஃபுல் மீடியா தான். ஸோ பார்த்து இருக்கணும், ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சிக்கிட்ட பார்த்து தான் இருக்கணும். ஏன்னா வந்து மீடியா ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் வந்து காட்டுவாங்க. ஸோ நல்லதே பண்ணியிருந்தாலும் ஆளுங்கட்சிக்கு எதிர்த்தாக தான் காட்டுவாங்க. ஸோ அப்போ நீ அந்த டைமில் வந்து நீங்கள் கெட்டது பண்ணிக்கிட்டு மக்களுக்கு வந்து கெட்டது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று கூடி பார்த்தீங்கன்னா செஞ்சு விட்ருவாங்க. ஸோ ரெண்டு விஷயத்தை பற்றி பேசணும். அதாவது உங்களுக்கு வந்து ஒரு லெஷராக இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த காணொலி. ஸோ இந்த காணொலியை வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இனிமேல் வந்து இந்த மாதிரி மைக் முன்னாடி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது வந்து ஒரு கிளாரிட்டியாக இருக்க போகுது இனிமேல் வாய்ஸ்லாம். இந்த மாதிரி முன்ன மாதிரி வந்து குறை குறை சவுண்டு கம்மியாக அந்த மாதிரிலாம் கிடையாது. வாய்ஸ் இனிமேல் கிளாரிட்டியாக தான் இருக்க போகுது இந்த மைக் மூலமாக. ஸோ கண்டிப்பாக வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா போய் கேட்கும், இன்ஃபர்மேஷன் எல்லாம் கரெக்டாக கேட்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு இருக்கேன். ஸோ நாளைக்கு இதே மாதிரி ஏதாவது ஒரு வீடியோவை பற்றி வீடியோவில் வந்து சந்திக்கும் முறை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் எம்பிசி சேனல். நன்றி, வணக்கம். அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அதே மாதிரி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். பாய்.